பல்லவர் கால பாறை கோயில்களும் குடைவரை கோயில்களும் தமிழகத்தின் கோயில் கட்டுமான கலைக்கு தனிச்சிறப்பை வழங்குகின்றன. செஞ்சிக்கு அருகே உள்ள மண்டகப்பட்டு, தளவானூர் போல பல்லவர் கால கோயில் கட்டுமான கலைக்கு புகழ் சேர்க்கும் ஒரு கோயில் பனைமலை தாளகிரீஸ்வரர் கோயில். செஞ்சியிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது பனைமலை. இந்த மலைப்பகுதியைச் சார்ந்தார் போன்ற பெரிய ஏரி அமைந்துள்ளது. மலையைச் சுற்றிலும் விவசாய நிலங்கள் சூழ்ந்திருக்கின்றன. இயற்கை வளம் நிறைந்த ஒரு பகுதி இது. அருகாமையில் இருக்கும் விவசாயிகள் இந்த நிலங்களில் விவசாயம் செய்வதால் இந்த பகுதியும் இதன் சுற்றுப்புற பகுதியும் பசுமை குன்றாது கண்களை கவரும் எழிலுடன் திகழ்கின்றது. இந்த பகுதியில் கற்பாறை மலை மேல் அமைக்கப்பட்டிருப்பதுதான் தாளகிரீஸ்வரர் ஆலயம். இது பல்லவர் கால கட்டுமான கலைக்கு சிறப்பை சேர்க்கும் ஆலயங்களின் வரிசையில் தனி இடம் பெறும் ஒரு கோயில். ஆலயத்திற்கு செல்லும் முன் மலைப்பகுதியின் அடிவாரத்தில் முதலில் நமக்கு தெரிவது ஒரு பிள்ளையார் கோயில். பாறையை முற்றிலுமாக குடைந்து உருவாக்கப்பட்ட ஒரு கோயில் இது. இதன் உள்ளே பெரிய பிள்ளையார் உருவச்சிலை அமைக்கப்பட்டுள்ளது. கோயிற் பாறைச் சுவற்றில் மூஞ்சுரு வடிவமும் செதுக்கப்பட்டுள்ளது.
இங்கிருந்து தொடங்கி மேல் நோக்கிச் சென்றால் கோயிலை அடையலாம். செங்குத்தான மலையில் ஏறுவதற்கு பாறைகளையே படிகளாகச் செதுக்கியிருக்கின்றார்கள். படிகளை கடந்து செல்லும் போது பாறைகளுக்கிடையே குடைந்து சுனைகள் இருப்பதை காண முடிகின்றது. நீர் தேங்கியிருக்கும் குளங்களில் அல்லியும் தாமரை செடிகளும் நிறைந்திருக்கின்றன. இங்கு உள்ள விமானம், கோபுரம், மகர தோரணம், வாயிற்காப்போர் மற்றும் பல இடங்களிலும் பல்லவர் கால சிற்பங்களையும் இங்கு காண முடிகின்றது. பனைமலை தாளகிரீஸ்வரர் கோயில் பல்லவர் கால கோயில் என்றாலும் கூட பின்னர் இப்பகுதியில் ஆட்சி செய்த மன்னவர்கள் இக்கோயிலில் மாற்றங்களை செய்திருக்கின்றனர். இந்த கோயிலில் ஆங்காங்கே ஆலயத்தில் சுதைப்பூச்சு செய்யப்பட்டுள்ளது. பல இடங்கள் உடைந்த நிலையில் இருக்கின்றன. இக்காரணங்களினால் மாறுபட்ட கட்டிட அமைப்புகளை இடைக்கிடையே இக்கோயிலில் இருப்பதை காண முடிகின்றது.
கோயிலைச் சுற்றி எல்லா பகுதிகளிலும் ராஜசிம்ம பல்லவனுடைய காலத்து நிகழ்வுகளை கூறும் நீண்ட கிரந்த கல்வெட்டுக்களை காணலாம். இன்றும் வாசிக்கக்கூடிய வகையில் இந்த கல்வெட்டுக்கள் இருக்கின்றன. கருவறைக்கு தெற்கு பக்க படிக்கட்டுகளில் தமிழ் கல்வெட்டுக்கள் உள்ளன. இந்த தமிழ் கல்வெட்டுக்கள் பிற்காலத்தவை. காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் என்ற சிறப்பினை பெறும் ராஜசிம்ம பல்லவனால் கட்டப்பட்டதுதான் இந்த கோயில். பல்லவ மன்னர்கள் கலைகளை வளர்த்தவர்கள். பாறை கோயில்கள், குடைவரை கோயில் கட்டுமானங்கள், பாறைகளை குடைந்து புடைப்புச் சிற்பங்களாக தெய்வ வடிவங்களை வடித்தல் ஆகியவற்றோடு கவின்மிகு ஓவியங்களையும் கோயில்களில் சுவர் சித்திரங்களாக இணைக்கும் முயற்சிகளையும் மேற்கொண்டனர் என்பதற்கு பனைமலை தாளகிரீஸ்வரர் ஆலய பாறை ஓவியங்கள் சான்றாக அமைகின்றன.
இந்த கோயிலின் விமானத்தின் உட்புறமோ கருவறையிலோ இன்று ஓவியங்கள் எவையும் முழுமையாக காண முடியவில்லை. எனினும் விமானத்தை சுற்றி வரும்போது கோயிலின் வலதுபுறத்தில் அமைந்துள்ள ஒரு சந்நிதியில் மட்டும் உள்ள ஓவியம் இன்றும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஓவியம் இருக்கும் சந்நிதி உயரமாக ஏறக்குறைய தரையிலிருந்து சுமார் 4 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. சந்நிதியின் உள்ளே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். ஸ்ரீ கைலாசநாதர் கோயிலைப் போலவே கோயில் சன்னிதானத்தில் சுவர் ஓவியங்களை இக்கோயிலிலும் தீட்டியிருக்கின்றார்கள். அதற்கான சுவடுகள் ஆங்காங்கே இன்றும் தெரிகின்றன. இந்த கோயிலின் சிறப்பு என கருதப்படுவது கோயிலுக்கு இடப்பக்கம் இருக்கும் சந்நிதியில் இருக்கும் உமையம்மையின் ஓவியம். ஓவியத்தின் பெரும்பாலான பகுதிகள் சிதைந்தாலும் கூட இன்றும் ஓரளவு காணக்கூடிய வகையில் இந்த ஓவியம் இருக்கின்றது என்பது ஆறுதல் அளிக்கும் விஷயமே. ஒரு காலை சிறிய மேடை மேல் நிறுத்தி ஒரு காலை தரையில் ஊன்றி ஒயிலாக நின்ற கோலத்தில் உமையம்மை காட்சி தருகின்றார். தெய்வீக எழில் நிறைந்த இந்த ஓவியம் இந்திய ஓவியக்கலைக்கு சிறப்பைச் சேர்ப்பது. ஆலயத்தின் வாயிலிருந்து நோக்கினால் ஈசனின் ஆட்டத்தை உமை பார்ப்பது போல இக்கோயில் அமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. இதே ஆலயத்தின் மேற்பரப்பில் ஓவியங்கள் முற்றிலும் சிதைவுற்ற நிலையில் உள்ளன.
மலைப்பகுதியிலிருந்து கீழிறங்கும் பகுதியில் கீழே நாட்டார் வழிபாட்டு தெய்வ வடிவங்களை இங்கு மக்கள் பிரதிஷ்டை செய்து வைத்து வழிபடுகின்றனர். சப்த கன்னிகளின் உருவங்கள் கற்களால் அமைக்கப்பட்ட வகையில் காட்சியளிக்கின்றன. இதன் அருகில் உள்ள ஒரு குகையில் துர்க்கை அம்மனின் கருங்கற்சிலை ஒன்றும் உள்ளது. பனைமலை தாளகிரீஸ்வரர் ஆலயம் தமிழகத்தின் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு அரிய புராதன சின்னம். தமிழக தொல்லியல் துறையினால் இன்று பாதுகாக்கப்படும் கோயிலாகவே இக்கோயில் உள்ளது. ஆயினும் இங்குள்ள ஓவியங்கள் முறையாக பாதுகாக்கப்பட வேண்டிய நிலையில் இருக்கின்றன என்பதை மறுப்பதற்கில்லை.